ஃப்ரெண்ட்ஸ், 11/7/24. இந்த பெண்டிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சி போர்டில் 3 வரும்னு காலையில் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அதை பார்த்தீங்கன்னா நான் LG channel guessing எடுத்தும் கொடுக்கல, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி சி போர்டில் வந்தால் 3, ஏ போர்டு 5 4 இந்த நம்பரை மட்டும் தான் எடுத்து வச்சேன். பார்த்தீங்கன்னா LG சேனலில் கொடுக்கவே இல்லை, அதுதான் கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா Mr. Thozha சேனலில் LG சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும். எப்படியாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக LG சேனலில் இனிமேல் கெஸ்ஸிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். KN 530. இப்போ இந்த ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 530. இந்த ட்ரா நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம், 2 நம்பர் கன்ஃபார்ம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இந்த மாதிரி 4 சாட்டு ரெஃபர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். டேரெக்டாக கெஸிங்கில் போயிடலாம். ஏ போர்டு 5 8 ட்ரா நம்பரில் 5 வந்துச்சு. B board 0 3 5 draw number 0 3 5 வந்துச்சு. சி போர்டு 8 1 ட்ரா நம்பரில் 0 3 5 வரும். அதை நான் ஆல் போர்டில் 0 3 5.
Box number 508 1 38 31 51 5. ABC 501 8 38 31 51 58. 801 8 38 1 51 58. 4 digit. D board 9 6.